நீட் தேர்வை கொண்டு வந்தது காங்கிரஸ், மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி. திமுக அந்த காங்கிரஸ் ஆட்சியில் இடம்பெற்றிருந்தாங்க, அமைச்சர் இடம்பெற்றிருந்தாங்க. நம்முடைய நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர், அன்றைய தினம் இருந்த நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு காந்தி செல்வன் அவர்கள் சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருக்கும் போதுதான் இந்த நீட் தேர்வு கொண்டு வந்தாங்க. Medical Council of India gazette notification போட்டது 2010 டிசம்பர் 21. திமுக ஆட்சியில் தான், திமுகவும் காங்கிரசும் மத்தியில் ஆட்சி செய்வதுதான் இந்த நீட்டை கொண்டு வந்தாங்க. எவ்வளவு வேடிக்கையா இருக்குது பாருங்க. நீட்டை கொண்டு வந்தது அவர் தான், நீட்டு ரத்து செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்துவது தான் அவங்க தான். எவ்வளவு ஒரு தந்திரசாலிய மக்களை எப்படியெல்லாம் நம்ப வைக்கிறாங்க பாருங்க. நீ கிராமத்துல சொல்லுவாங்க, பொய்ய பொருந்துற மாதிரி பேசுனா மெய்ய திரு திருன்னு முழிக்குமா. பொய்ய பொருந்துற மாதிரி பேசுனா மெய்யுங்கிறது உண்மை, உண்மை திரு திருன்னு முழிக்குமா. அது மாதிரி திமுக காரன் எதை பேசினாலும் அப்படி உண்மையா இருக்கிற மாதிரியே பேசுவான். இந்த நீட் தேர்வு கொண்டு வந்தது காங்கிரசும் திமுகவும். நாம் ரத்து செய்ய வேண்டும் என்று போராடிட்டு இருக்கிறோம். ஆனா இப்போ கொண்டு வந்தவர்களே ரத்து செய்ய வேண்டும் என்று போராட்டம் நடத்துகின்ற நாடகத்தை அரங்கேற்றிய கட்சி திமுக கட்சி.